அவசர சிகிச்சை செய்ய முடியாமல் ஒருவர் உயிரிழப்பு. ராமநாதபுரம் மாவட்டம் RS மங்கலம் தாலுகா சிறுவண்டல் கிராமத்தைச் சேர்ந்த பாண்டிதுரை எலக்ட்ரீஷியன் வேலை செய்து வந்தார். அவரது தங்கையின் வீட்டிற்கு வந்து வேலை பார்த்தபோது எதிர்பாராத விதமாக மின்சாரம் அவரை தாக்கியது. அவரை உடனடியாக அவரது குடும்பத்தினர்கள் RS மங்கலத்தில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். அங்கிருந்த ஊழியர்கள் அலட்சியமாக மருத்துவர்கள் இல்லை என்று கூறியதோடு முதலுதவி சிகிச்சை கூட செய்யாமல் நீங்கள் வேண்டுமானால் தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லுங்கள் என்று கூறி நேரத்தை கடத்தியுள்ளனர். இதனால் பாண்டிதுரை உயிரிழந்துள்ளார். அப்போது பாண்டிதுரையின் உறவினர் மருத்துவர் இல்லாத மருத்துவமனையில் ஏன் திறந்து வைத்திருக்கிறீர்கள், மருத்துவமனையை இழுத்து மூடுங்கள் என்று கதறும் காட்சி சமூக வலைதளங்களில் வருகிறது. இந்த சம்பவத்தை அறிந்து RS மங்கலம் காவல் நிலையத்தினர் மருத்துவமனைக்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்தி இறந்த பாண்டிதுரையின் உடல் பிரேத பரிசோதனைக்காக ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.